கொரியர் மூலம் ஏற்றுமதி என்கிட்ட பலரும் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி இது. அதுவும் புதுசாக ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே வர்றவங்க கேட்கக்கூடிய கேள்வி இது. தாராளமாக ஏற்றுமதி பண்ணலாம், நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொரியர் மூலம் ஏற்றுமதியில் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, சின்ன சின்ன கன்சைன்மெண்ட் இ-காமர்ஸ் மாதிரி ஏற்றுமதி பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு வந்து நாம் இங்கேருந்து உணவுப் பொருள் மாதிரியான பல பொருட்களை அனுப்புகிறோம் அப்படின்னா அதை கூட ஏற்றுமதியாக நாம் மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இங்கேருந்து பெரிய கன்சைன்மெண்ட் அனுப்புறதுக்கு முன்னாடி சாம்பிள் அனுப்புவோம் இல்லைங்களா, அதுக்கு கூட கொரியரை யூஸ் பண்ணலாம். ஸோ கொரியர் அப்படின்னு ஒன்று இன்டர்நேஷ்னலாக நாம் லாஜிஸ்டிக் பார்க்கும்போது நம்ம மைண்டில் வர்றது என்ன, ப்ளூ டாட்டு, ஃபெடெக்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் வரும். அங்கெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட பொருளோட அடக்க விலையை விட பல மடங்கு அதிக விலை வந்து இங்கேருந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கே வந்து சொல்லுவாங்க. நாம் அதனால் அந்த மாதிரி கொரியரை சூஸ் பண்ணுறதை விட்டுட்டு விலை குறைவாக நாம் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு லாஜிஸ்டிக் வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நமக்கு இந்தியா போஸ்ட் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்தியா போஸ்ட் இன்றைக்கி பல நாடுகளுக்கு வந்து இங்கேருந்து நம்ம இ-காமர்ஸ் export பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன சாம்பிள் அனுப்புறதுக்கு, அப் டு 35 kgs வரைக்கும் ஒரு கன்சைன்மெண்ட்டில் நாம் அனுப்புறதுக்கு, அதாவது ஒரு கன்சைன்மெண்ட் அப்படின்னா ஒரு பாக்ஸு. ஸோ அதே மாதிரி மல்டிபிள் பாக்ஸஸ் கூட வச்சுக்கலாம். ஸோ அனுப்புறதுக்கான வாய்ப்புகளை வழங்குறாங்க. ஸோ இந்தியா போஸ்ட் வந்து நமக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டரில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இந்த அஞ்சலக ஏற்றுமதிக்காகவே ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அந்த கவுண்டரில் போய் நாம் விசாரிக்கணும். சும்மா பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் விசாரித்தோம் அப்படின்னா சரியான டீட்டெயில் கிடைக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே பர்டிகுலராக அஞ்சலக ஏற்றுமதி மையம்னு ஒரு கவுண்டர் இருக்கும். அங்கே போய் விசாரிச்சிங்க அப்படின்னா என்ன பொருள், என்ன வெயிட்டு, என்ன நாட்டுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஸோ இதுக்கு அடுத்து, ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ட்ராபேக் என்னென்னா போய் சேர்றதுக்கு குறைஞ்சது ஒரு வாரம் ஆகி போகும். ஸோ கொஞ்சம் சீக்கிரம் போகணும், கொஞ்சம் போஸ்ட் ஆஃபீஸை விட விலை அதிகமானால் பரவாயில்ல. ப்ளூ டாட் அளவுக்கு நாம் 5000 10,000 கொடுக்க முடியாது. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் கொடுக்க தயார் அப்படின்னா கருடவேகா அப்படின்னு சொல்லி ஒரு கொரியர் இருக்குது. ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பிரான்ச் வச்சுருக்காங்க, டைஅப்பும் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் என்னென்னு கேட்டு அங்கே காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அங்கே அவங்க ஒரு கொட்டேஷன் கொடுப்பாங்க. ஸோ இந்தியா போஸ்ட்டையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்றத பார்த்துட்டு எத்தனை நாளில் போய் சேரும் அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஏதோ ஒரு ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது என்னென்ன பொருட்களை இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னா அதையும் அந்த என்னென்ன நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குறைஞ்ச எடை, அதே நேரத்தில் மதிப்பு அதிகம் இருக்கக்கூடிய பொருட்களை தான் வந்து நாம் இந்த கொரியர் மூலியமாக ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு லாபம் இருக்கும். ஆடை மற்றும் ஜவுளி ரகங்கள், அப்பேரல் அண்ட் டெக்ஸ்டைல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டில் அந்த டிசைனர் ட்ரெஸ்ஸை வந்து அதிகம் விரும்பி வாங்குவாங்க. பல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த மணப்பெண் போடக்கூடிய கவுன் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நிறைய விலை இருக்கும். கிட்டத்தட்ட $4000 $3000லாம் இருக்கும் சர்வசாதாரணமாக. ஸோ அந்த மாதிரி கவுன்லாம் வந்து மேரேஜ் கவுன்லாம் நாம் இங்கேருந்து கொரியர் மூலியமாக அனுப்பலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மர வேலைப்பாடுகள் நிறைஞ்ச ஹேண்டிகிராஃப்ட்ஸ், கைவினைப் பொருட்கள், டெரக்கோட்டா, இந்த மாதிரியான கலைப்பொருட்கள், பித்தளை அலங்கார பொருட்கள்லாம் வந்து நாம் கொரியர் மூலியமாக அனுப்பலாம். இமிட்டேஷன் ஜுவல்லரி, கல் பதித்த ஆபரணங்கள், இதுக்கெல்லாம் வந்து நல்ல ரேட் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கடுத்து ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ், அழகு சாதன பொருட்கள், மூலிகை பொடிகள், இயற்கை சோப்பு, ரசாயனம் இல்லாத காஸ்மெட்டிக்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம அனுப்பலாம். ட்ரைடு ஃபுட்ஸ், இது பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்ம சொந்தக்காரங்களுக்கு நம்ம அனுப்புவோம். என்ன அனுப்புவோம்? மசாலா பொடி அனுப்புவோம், வத்தல் அனுப்புவோம், ஊறுகாய் அனுப்புவோம். இந்த ஊறுகாய் அனுப்புறதுல ஒரு சிக்கல் இருக்குது. இந்த லிக்விட் ஐட்டம்லாம் வந்து இதில் அவாய்ட் பண்ணிடணும். இந்தியா போஸ்ட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அது கொஞ்சம் கவனம் தேவை. அப்புறம் டீ, காஃபி, அதுக்கடுத்து லெதர் ப்ராடக்ட்ஸை பார்த்திங்கன்னா வேலட்ஸு, பெல்ட்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேண்ட்பேக்ஸு, அது மாதிரி பொருட்களை வந்து நாம் அனுப்பலாம். ஸோ அதிகமாக நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அமெரிக்காவில் வந்து நம்மளோட இந்திய கைவினைப் பொருட்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆடைகளுக்கு மிகப்பெரிய சந்தையாக இருக்குது அது. ஸோ இப்போ ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உணவுப் பொருட்கள், ட்ரெஸ்ஸு, நகை, ஸோ இதெல்லாம் வந்து பண்ணலாம். யூகே, ஜெர்மனி மாதிரியான ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட் அங்கே மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆர்கானிக் பொருட்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோம் கார்பெட்ஸுக்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியாக தமிழர்கள் இருக்கிறதுனால நம்ம நாட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் நாம் யூஸ் பண்ணுறோமோ, நம்மளோட பாரம்பரிய உணவு, நம்ம கலாச்சாரம் சார்ந்த பொருட்களுக்கெல்லாம் அங்கே நல்ல வாய்ப்பு இருக்குது. கொரியர் மூலிமா நமக்கு ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, first door to door delivery. So எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக நாம் கண்டெய்னரில் export பண்ணும்போது நம்ம வந்து டோர் டு டோர் ஃபெசிலிட்டியை வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் நமக்கு அந்த நடைமுறையெல்லாம் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், நிறைய ப்ராசஸ் இருக்கும். ஆனால் கொரியர் மூலியம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக டோர் டு டோர் டெலிவரி ஆயிரும். ரெண்டாவது, இந்த டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு கம்பேர் டு ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டு. அதுக்கடுத்து சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொரியர்லாம் ஒரு 3 நாளில் போயிடும். இந்தியா போஸ்ட் அப்படின்னா ஒரு 7 நாள், 7 டேஸில் போயிடும். இது வந்து மினிமமாக நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு ஒரு சில பொருட்கள் இருக்குது. குறிப்பாக அந்த லிக்யூடு, பேட்ரி மாதிரியான பொருட்கள், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள். இந்த பேட்ரி அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் டாய்ஸ் அனுப்புகிறோம். ஸோ அதில் இன்பில்டாக பேட்ரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. தங்கம், வெள்ளி மாதிரியான பொருட்களை கூட நம்ம கொரியரில் அனுப்பலாம். ஆனால் அதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. நம்ம வந்து ப்ராப்பராக இன்சூர் பண்ணியிருக்கணும். இந்தியா போஸ்ட்டில் கூட நம்ம இன்சூரன்ஸ்லாம் எடுத்து ப்ராப்பராக நாம் தங்க நகையெல்லாம் அனுப்புறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டுப்பாடுகளை தெரிஞ்சு ப்ராப்பர் இன்சூரன்ஸ் பண்ணி தான் நாம் அதெல்லாம் அனுப்ப முடியும். இதில் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஐஇ கோடு மஸ்ட். ஏன்னா நான் இதை வந்து ஏற்றுமதி அப்படின்னு கன்சிடர் பண்ணுறோம். அதனால் ஐஇ கோடு வந்து மஸ்ட்டு. இன்வாய்ஸு, பேக்கிங் லிஸ்ட்டு இதெல்லாம் கொடுக்கணும்.
கேஒய்சி டாக்குமெண்ட் கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க. சில நேரங்களில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பில்லை கொடுங்க அப்படின்னு ரெஃபரன்ஸ்க்காக இந்தியா போஸ்ட்டில் கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ அதையும் கூட நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நாம் சரியான நாடு சரியான பொருளை தேர்ந்தெடுத்து கொரியர் மூலியமாக கூட ஏற்றுமதி பண்ணி இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை கிக் ஸ்டார்ட் பண்ண முடியும்.